வணக்கம் சார், என்னுடைய பேர் மணிகண்டன். நான் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் பெரும்புத்தூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன் சார். நான் வந்து ஒரு முதுகலை பட்டதாரி சார், MCA முடிச்சிருக்கேன். நான் எனக்கு சரியான வேலைவாய்ப்பு கிடைக்காதனால நான் வந்து டிரைவர் தொழிலை இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருந்தேன் சார். இப்போ சொந்தமாக வண்டி வாங்கி வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்காக தாட்கோங்க நிதி நிறுவனத்தில் வந்து லோனு கேட்டு போயிருந்தேன் சார். அங்கே இந்த மாதிரி லோனு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க சார். அதில் அப்ளை பண்ணியிருந்தேன் சார். ஒரு 9 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு பொலிரோ ஆட்டோவுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து மானியமாக தாட்கோ நிறுவனத்தின் மூலமாக எனக்கு ஒரு 3,23,000 ரூபா கொடுத்துருக்காங்க சார். அது போக என்னுடைய பணமாக நான் ஒரு 53,000 ரூபா கட்டியிருக்கேன் சார். அது போக மீதி வண்டியோட மொத்த அமௌண்ட்டில் மீதி அமௌண்ட்டை பேங்க் சைட்லேருந்து எனக்கு லோனு ஈஸியாக வாங்கி கொடுத்துட்டாங்க சார். அதனால் என்னுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்காக இது ஒரு சிறப்பு திட்டமாக இருக்குங்க சார். இதுக்கு முன்னாடி வருமானங்கிறது அன்றாட செலவுக்கே எல்லாம் சரியாக போச்சுங்க சார். இப்போ நம்முடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக சொந்தமாக தொழில் பண்ணலான்ட்டு ஒரு முயற்சியில் ஈடுபட்டு வண்டியை எடுத்திருக்கேன் சார். இந்த வாழ்வாதாரத்தை முன்னேற்றிக்க முதலமைச்சருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.